பாலஸ்தீன்ல ஒரு ரெண்டு பிள்ளைய கொலை செய்யறதை போட்டு பின்னுக்கு ஒரு பெரிய சினிமா பாட்டு, ஹராம். நீங்க உங்களோட உணர்ச்சிகளுக்கு அடிமையாக வேண்டாம். அந்த காட்சியை பார்க்குறீங்களா, அல்லாஹ்விடத்துல கையேந்துங்க. ஆனா அந்த இசையை கேட்கிறீங்க என்றால் அது ஹராம், கூடாது. ஒருவர் கொலை செய்யப்பட்டார், அந்த வீட்டுல வந்து சோகப்பாட்டு போடலாமா? போடலாமா? அதுல என்ன விடிவு இருக்கிறது? அது யார் அனுமதிச்சது? இல்லை. என் மனைவி மூத்தாயிட்டாருன்னு சொல்லி நான் மொட்டை அடிக்கலுமா? இல்ல. எல்லாம் இந்த மார்க்கத்தில் உணர்ச்சி வசப்படுகிற மார்க்கம் அல்ல இது. அல் இல்ம், இது இல்முடைய மார்க்கம், இது வஹி, வஹையுடைய மார்க்கம். அல் இந்த இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சஹாபாக்கள் விளங்கப்படுத்தினார்கள் என்பதுதான் மார்க்கம். சஹாபாக்கள் ஆணும் பெண்ணும் குழஞ்சு குழஞ்சு பேசினாங்களா, அல்லது ஆடம் ஆடினாங்களா, டான்ஸ் பண்ணாங்களா, அல்லாஹ்வுடைய தூதருடைய முஹப்பத்துன்னு சொல்லி கும்மாளம் அடிச்சாங்களா? இந்த மார்க்கம் சலவுகளை பாருங்கள், சஹாபாக்களை பாருங்கள், தாபிஈன்கள் பாருங்கள், அவர்களுடைய வழிமுறையை பாருங்கள். இல்மோடு இருந்தாங்க, ஹஷ்யத்தோடு அல்லாஹ்வோட பயத்தோட இருந்தாங்க, திக்ரோட இருந்தாங்க. ஒன்று தெரியலையா வாயை மூடி மௌனமா இருந்தாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களோட வாழ்க்கையில நன்மை தீமை இப்படி குழம்பி போயிருக்குது. எத்தனை விடயங்கள்ல சினிமா சினிமா சர்வ சாதாரணம். ஒரு நடிகனுடைய போட்டோவை ஸ்டிக்கரா எடுத்து போடுறாங்க, பிழை, ஹராம். யார் இந்த நடிகன் என்று ஒரு ஆள் யோசிக்கிறாரு, இந்த நடிகனை பத்தி அவர் விளக்கம் கொடுக்கிறார், இவர் காமெடி நடிகர், ரைட், இவர் அவரை காமெடியை பார்க்கறதுக்கு போறார், அதுக்கு ஒரு சினிமா பாட்டுக்கு அதை கிளிக் பண்றார். இப்படி ஒரு படம், ஒரு ஒரு டொட் தான் நீங்க வச்சீங்க, ஒரு புள்ளி போட்டீங்க, அந்த ஷைத்தான் கோலம் போட்டுடுவான். அவன் அந்த படத்தை அந்த போட்டோவை பார்த்து அப்படியே போறார், இசைக்கு போறார், பாட்டுக்கு போறார், அதுக்கு அடிமையாகிறார். ஒரு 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 பிக்சரால, சின்ன ஒரு பிக்சரால அவருடைய வாழ்க்கையே மாறுது. இதுக்கு யார் காரணம்? கியாமத்தினால் வரை இந்த பாவங்களை செய்தவர்களுக்கு பாவம் கியாமத்தினால் வரை வந்து கொண்டிருக்கும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த பாவத்தையும் அறிமுகம் செஞ்சிடக்கூடாது சகோதரர்களே. ஜஹாலத், ஜஹாலத் என்பது மிகப்பெரிய ஜஹாலத் மார்க்கத்தில். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு சினிமா, அந்த நடிகர்களை அறிமுகம் செய்யக்கூடாது. ஒரு ஒரு நகைச்சுவைக்காக இருந்தாலும் அவர்களுடைய செய்திகளை போடக்கூடாது, அவருடைய படங்களை போடக்கூடாது. இது பாவத்தை அறிமுகம் செய்கிற பாவம். நான் பார்க்கக்கூடாது, யாருக்கும் பகிரவும் கூடாது. எத்தி வையுங்கள் சகோதரர்களே. சர்வ சாதாரணமாய் மக்களுக்கு மத்தியில இந்த ஹலால் ஹராம் எல்லாம் அப்படி மிக்ஸ் ஆகி எதை எடுக்கிறது செய்யறது பக்குவம் வாழ்க்கையில தேவை சகோதரர்களே. நாளைக்கு மறுமையில எங்களோட அமல்கள் அதை அழித்து விடும். அடுத்தது மார்க்கத்தை கேலி, இஸ்திஹ்ஸா. யாராவது ஒரு மார்க்க பயான தொடர்ந்து பேசிட்டு இருந்தா, சொல்லிட்டு இருந்தா அதை இஸ்திஹ்ஸா, கேலி பண்ற அந்த கேலி கூத்து நக்கல். மார்க்கத்தில் நையாண்டி ஏளனம் செய்கிறவர்களுடைய முடிவை நாங்க பயந்து கொள்ளணும். யாராவது அப்படி மார்க்கத்தை ஏளனம் பண்ணுவாங்களா இருந்தால் அவங்க காஃபிராகி விடுவார்கள், முர்த்ததாகி விடுவார்கள். மார்க்கத்தில் பரிகாசம் கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, சாதாரணமா மார்க்கத்தில் பரிகாசம், வாப்பா நல்ல ஈமானோடு இருக்கிறார், பிள்ளைகளுக்கு அது பரிகாசம்.
எனவே இந்த விடயங்கள் கலந்து போயிருக்கிறது. தெளிவோடு நாங்கள் இருக்கணும் சகோதரர்களே. சின்ன சின்ன விடயங்களில் கூட இன்று நாங்கள் மார்க்கத்தை அவதானித்து செயல்பட வேண்டிய நாங்கள் மார்க்கம் தெரியாமல் நாங்களே நாலு பேருக்கு பத்து பேருக்கு ஷேர் பண்ற அல்லது பத்து பேருக்கு சொல்லி கொடுக்கிற அறிமுகப்படுத்துகிற பாவத்துக்குள்ள நாங்கள் ஆளாகி விடக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, இது இன்று சர்வசாதாரணமாகி விடுகிறது. நாங்க பகிர்ந்து கொள்ற ஒவ்வொரு செய்திகள், பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகள், இது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தில் பேசுறேனா? இன்னர் ரஜுல லா யதகல்லமு பில் கலிமத்தி, ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை சொல்லுவான், அதை பொருட்படுத்த மாட்டான், அந்த வார்த்தையினால் அவன் நரகத்துக்குள்ள போவான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகார்ல வர ஹதீஸ். எத்தனை வார்த்தைகள் பேசுறோம். Qur'an பாடமாக்கி ஹதீஸ பாடமாக்கி நாங்க மார்க்கத்தை படிச்சு மார்க்கத்தை விளங்கி வாழ வேண்டிய நாம் இன்று இந்த குழப்பங்களுக்கு மத்தியிலே பாவத்து நன்மையும் செய்யறது பாவத்தையும் செய்யறது, நன்மையும் செய்ய பாவத்தையும் செய்யறது. அன்புக்குரிய சகோதரர்களே, நன்மையை முடியுமான அளவு செய்யுங்க, ஆனா பாவத்தை முற்று முழுதா விட்டுருங்க. அது எந்த வடிவத்தில் வந்தாலும் பாவம் பாவம் தான், அனாச்சாரம் அனாச்சாரம் தான், வழிகேடு வழிகேடு தான். அதே மாதிரி தான் ஒரு முக்கியமான ஒரு விடயம், ஒரு மனிதன் இப்படி ஒரு விஷயம் நன்மை தீமை தெரிய தெரிய இல்லை, குழப்பமா இருக்குதுண்டா, நம்ப தகுந்த அறிஞர்களிடம் கேட்டு அவர்கள் படிச்சு அதை வாழ்க்கையில செயல்படுத்தணும். சும்மா எல்லாரும் பயான கேட்டு முஃப்தியாகி ஃபத்வா கொடுத்து அறிஞராகி மக்களை வழிகேட்டு கொண்டு போயிடக்கூடாது. ரெண்டு ஹதீஸ் அவருக்கு பாடம் இல்லை, அஞ்சு Qur'an வசனம் பாடம் இல்லை, ஆனா அவர் நாலு பேரை பயான கேட்டு ஃபத்வா கொடுத்து குடிப்பார். இது பெரிய ஃபித்னா. அதனால இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முக்கியமான அறிஞர், அவருடைய புத்தகம் சியர் அலாமி நுபலாவில் எழுதுறாங்க, இப்படி ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்தா முதலாவது நீங்க எடுக்க வேண்டியது சுன்னாவை பற்றி பிடிச்சு கொள்ளுங்க. முதலாவது சொன்னாங்க சுன்னாவை பற்றி பிடிச்சு கொள்ளுங்க. அல்லாஹ் ரசூல் எதை சொன்னாங்களோ அதை எடுத்துக்கொள்ளுங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல யார் சொன்னாலும் எடுக்காதீங்க. அல்லாஹ் ரசூல் சஹாபாக்கள் இப்படி எங்களுக்கு எதை விளங்கப்படுத்தி சொன்னாங்களோ, அல்லாஹ்வுடைய வார்த்தையை ரசூலா விளங்கப்படுத்தி ரசூலாவுடைய வாழ்க்கை வார்த்தையை சஹாபாக்கள் எங்களுக்கு எப்படி தந்தாங்களோ, சலஃப்கள் எப்படி கொண்டு தந்தாங்களோ, இதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ரெண்டாவது ஒன்று சொன்னாங்க, மௌனமாயிருங்க. அதிகமாக விஷயம் ஒன்று தெரியாட்டி பேச்ச குறைங்க. இன்னைக்கு பெரிய பிரச்சனை என்னண்டா, பேச அதிகமா பேசுறது. மார்க்கம் அறிவு இருக்குதா பேசுங்க, தெளிவு இருக்குதா பேசுங்க, தெளிவு இல்லைன்னா பேசாதீங்க. சலபுசாலின்கள் ஏதாவது அவங்களுக்கு தெரியல அல்ல ஃபித்னா உண்டு அவங்க குழப்பமா நினைச்சாங்கன்னா அவங்க சுகுத் மௌனமாயிருவாங்க. இன்றைக்கு தெரியாட்டி சுத்தி வளைச்சு அங்க போய் இங்க போய் இங்க போய் என்னத்தையாவது உளத்துறதுதான். நீங்க பாருங்க, இன்னைக்கு சர்வசாதாரணமா இன்றைக்கு இன்றைக்கு பேசுறதுக்கு பயன் பண்ணதுக்குண்டா சரி மூலவி நல்ல தரமாக இருக்கணும், நல்ல அறிவோட பேசணும், அவங்களுக்கு தான் நான் பயன் கொடுப்போம் அப்படின்னு நாங்கள் இருக்கிறதுனால பள்ளிவாசல்கள் அல்லது Qur'an சுன்னா அடிப்படைக்கிற பள்ளிவாசல்களில் ஒழுங்கான ஆதாரத்தோட பேசப்படுது. ஆனா இப்படி பேச இடம் கிடைக்காதவர்களுக்கு கிடைச்ச மிம்பர் தான் இந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் மாதிரி மிம்பர்கள். கண்ட கண்டதெல்லாம் பேசுறது, கண்ட கண்டதெல்லாம் உளத்துறது.
அன்புக்குரிய சகோதரர்களே, தெரியாட்டி எனக்கு தெரியாது என்னை ஈமான பாதுகாத்துக் கொள்ள இருக்கிறது இல்லை. வேண்டிய வேண்டிய பேச்செல்லாம் பேசி அவன் அசிங்கப்படுத்தி இவன் அசிங்கப்படுத்தி மார்க்கத்தை இழிவுபடுத்தி இல்லாத பேசி. எனவே சுக்கூத், மௌனமாயிருங்க. இமாம் இமாம் தஹபி சொன்னாங்க ரஹ்மத்துல்லாஹி, ரெண்டாவது சுக்கூத். மூன்றாவது தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடாதீங்க. இன்றைக்கு நிறைய பெரிய ஃபித்னா என்ன தெரியுமா? நீங்க இந்த ஃபித்னாக்கள்ல இருந்து ஒதுங்கி அதிகமா திக்ர்ல, திக்ரு இருக்கு தானே, எங்கட வாயை திக்ருக்கு பழக்கப்படுத்தணும். சும்மா எப்ப எடுத்தாலும் அந்த நாட்டுல அப்படி நடக்க தெரியுமா, இந்த நாட்டுல அப்படி நடக்க தெரியுமா, அங்க அப்படி நடக்க தெரியுமா, அந்த யூடியூப்ல இப்படி சொன்னாங்க, இந்த சேனல்ல இப்படி சொன்னாங்க, இது ஏன்? எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் விளக்கம், எல்லாத்துக்குமே ஒரே திரும்ப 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 அதையே பார்த்து பார்த்து நீங்க தேவையில்லாத விஷயங்களை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், ஃபித்னாவுல இருந்து நீங்க பாதுகாப்பு பெறுவீங்கன்னு சொன்னாங்க இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர் சொன்னாங்க, நீங்க தேவையில்லாத விஷயங்களை உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நாலாவது சொன்னாங்க, ஏதாவது உங்களுக்கு குரா Qur'an சுன்னாவுடைய விடயங்கள்ல நீங்க படிச்சுட்டு போய் தேடி ஏதாவது ஒரு விஷயத்துல குழப்பம் வந்தா அல்லாஹ் ரசூல் பக்கம் திரும்புங்க. ஏன்னா இவர் இப்படி சொன்னாரு, அவர் அப்படி சொன்னாரு, அந்த மொழி அப்படி சொன்னாரு, அங்க அப்படி செய்யறாங்க, இவங்க இப்படி செய்யறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சால் அல்லாஹ் ரசூலின் பக்கம் சென்று விடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லையே, அல்லாஹ் ரசூலின் பக்கம் போங்க. அஞ்சாவது, உங்களுக்கு எதுவும் தெரிய இல்லைண்டா அல்லாஹு ஆலம்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். அல்லாஹு ஆலம், அல்லாஹ் அறிந்தவன், எனக்கு தெரியாதுன்னு சொல்றது இல்ம். அது இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது. எனக்கு தெரியாதுன்னு சொல்றதுக்கு வெட்கம், எனக்கு எல்லாம் தெரியும். அன்புக்குரிய சகோதரர்கள், ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது எனக்கு தெரியாதுன்னு சொல்வது என்பது அறிவு. இது சஹாபாக்கள் சலஃபு சாலிஹுடைய வாழ்க்கையில இருந்தது. நாங்க என்ன நினைக்கிறோம்னா, தெரியாதுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய இழிவு, உங்களுக்கு தெரியலையா தெரியாதுன்னு சொல்லிட்டு போங்க. அடுத்தவருடைய அடுத்தவருடைய இல்முல, அடுத்தவருடைய மார்க்கத்துல விளையாடி விட வேண்டாம் சகோதரர்களே. இந்த அஞ்சு விஷயங்களை ஒரு மனிதன் பற்றி பிடிச்சு கொள்ளணும். இப்ப நான் இப்படி ஃபித்னாவுடைய காலம், குழப்பத்தினுடைய காலம், எனக்கு ஒன்றுமே விளங்குது இல்லைன்னு சொன்னா இந்த அஞ்சு விஷயங்களை பற்றி பிடிச்சால் அவன் வெற்றி பெறலாம். அதனாலதான் இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, ஒன்று நீங்க சுன்னாவை பற்றி பிடிச்சு கொள்ளுங்கண்டா, Qur'an சுன்னாவை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வெற்றி பெறுவீர்கள். அடுத்தது, அதிகமான விஷயத்தில் நாக்க நுழைக்காதீங்க. நீங்க உங்களோட உங்களை நீங்க அமைதியாக மௌனமா இருக்க பழகிக்கொள்ளுங்க. நிறைய மௌனம், நிறைய கற்றுக்கொள்ளுங்க, நிறைய மௌனமாயிருங்க, தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க. மூணாவது. நாலாவது, எந்த பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ் ரசூல் இருக்கும் பக்கம் போங்க. அஞ்சாவது, தெரியலையா தெரியலன்னு சொல்லிடுங்க. தெரியாததை பைத்து உளத்தி நீங்க பேசி அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுறாதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தெரியலையா தெரியாது.
அது பெரிய இல்ம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அடிப்படைகள் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். இந்த விடயங்கள்ல நாங்கள் கண்ணு கருத்துமாக செயல்பட வேண்டும். சுருக்கமாக நான் சொன்ன விஷயத்தை சொல்லி முடிச்சுக் கொள்றேன். எங்களுடைய வாழ்க்கை என்பது அன்புக்குரிய சகோதரர்களே, இது குழப்பமான சூழ்நிலை இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுல எங்கட ஈமான பாதுகாத்து கொள்றதாக இருந்தால், பலப்படுத்துவதாக இருந்தால், குஃபுர்ல இருந்து ஷிர்கில இருந்து வெளியே வரணும். குஃபுர் ஷிர்கினுடைய வாசம் கூட நாங்க நுகரக்கூடாது. அது எந்த ஒரு எழுத்தாக வடிவத்தில் வந்தாலும் ஷிர்கில இருந்து வெளியே வந்து ஈமான பலப்படுத்தி கொள்ள வேண்டும், ஈமான உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுக்கு வழி என்னன்னு சொன்னால் குஃபுர் ஷிர்கை பார்த்து பார்த்து ஒதுங்கி அல்லாஹ் ரசூலின் பக்கம் வாரது உண்டு. பித்ஆக்கள் வழிகேடுகள் இருக்குதே, பரவலாக்கப்பட்டிருக்கிறது நபீர முஹப்பத் என்ற பேர்ல, அல்லது பித்ஆக்கள் பல கோணங்கள்ல உருவாக்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து எங்களை பாதுகாத்து சுன்னாக்குள்ள வந்துடணும். அதே மாதிரி தான் பாவங்களும் நன்மைகளும் ஒன்றை அப்படி கலந்து போயிருக்கிறது. இந்த பாவத்திலே இருந்து வெளியே வந்து நன்மைகளின் பால் விரைந்து செல்ல வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே மாதிரி இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி சொன்ன இந்த அஞ்சு விடயங்களும் எங்களோட ஈமான பாதுகாத்துக் கொள்வதற்கான அடிப்படை. இந்த விடயங்களை எங்களோட வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னா அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க வெற்றி பெறலாம். அப்படி இல்லை, கண்டது கடியது கேட்டது அல்லது எனக்கு தெரிஞ்சது தெரியாத எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அதனுடைய மோசமான விளைவு உங்களது மார்க்கம், உங்களது தீன், உங்களுடைய வாழ்க்கை, உங்களோட அனைத்தும் கடைசி கட்டத்துல பறிக்கப்பட்டு, உங்களோட ஈமான் பறிக்கப்பட்டு, உங்களோட வார்த்தைகளால உங்களோட ஈமான் பறிக்கப்பட்டு, உங்களோட பிதஅத்துகள் வழிகேடுகளால உங்களை ஈமான் பறிக்கப்பட்டு நரகத்துக்குரியவர்களாக நாங்கள் மாறிவிடுவோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் அவர்கள் பயந்த விடயம் என்ன தெரியுமா? நாங்க பயந்து பயந்து அமல் செய்யணும், பயந்து பயந்து அமல் செய்யணும். நிஃபாக்கில் இருந்து விலகி பயந்து பயந்து ஜகாத் கொடுப்பாங்க, சதக்கா கொடுப்பாங்க, கண்ணால கண்ணீர் வடியும். ஏன் தெரியுமா? அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா இல்லையான்ற பயம். இன்றைக்கு நாங்க பாவம் செய்யறோம், சிரிச்சு சிரிச்சு செய்யறோம். அவங்க நன்மை செஞ்சாங்க, அழுதழுது செஞ்சாங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு முன்மாதிரி எங்களது சஹாபாக்கள், சலஃபு சாலிஹீன்கள். அந்த வழிமுறையில் ஒரு மனிதன் பயணிப்பானாக இருந்தால், அவர்களுடைய வழிமுறையை பேணினால், இந்த மார்க்கத்துல கூத்து கும்மாளம் டான்ஸ் இசை கேட்டா ரசூலா போடுறோம், ரசூலா பாடுறோம். இது சஹாபாக்கள் இருந்தா, சலவுகள்கிட்ட இருந்தா கண்ணீர் வடிச்சாங்க, நெத்திய சஜிதாவில வச்சாங்க. இந்த மார்க்கம் இந்த மார்க்கம் கூத்தல்ல, கும்மாளம் அல்ல, கேலி கூத்தல்ல, டான்ஸ் அல்ல. இது ஹஷ்ய, அல்லாட பயம், அல்லாட உணர்வு, அல்லாட திக்ர், தெரியலையா சுக்கூத், இப்படி உள்ளத்துல அல்லாட உணர்வோட வாழ்றதான் இந்த மார்க்கமே தவிர அன்புக்குரிய சகோதரர்களே, தீமைகள் புயலாக வீசுகிற பொழுது ஒரு மனிதன் சஜிதாவுக்கு போய் அல்லாடத்துல துவா கேட்கணும். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். ரசூல் அதிகமா கேட்டாங்க, யா அல்லாஹ் உள்ளங்களை புரட்டுபவனே, இந்த மார்க்கத்துல என்ற என்ற உள்ளத்தை உறுதிப்படுத்தி யா அல்லாஹ். அதிகமாக இந்த துவாவை கேட்டு நாங்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் சகோதரர்களே. யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். இந்த தீனுடைய இந்த தீன்ல வாழ்ந்து இந்த தீன்ல மரணிக்கிறதுல தான் வெற்றி இருக்கு அவர்களே. இந்த குழப்ப காலத்திலையும் தீன்ல உறுதியாக நாங்க இருக்கணும் என்றால் இந்த வழிமுறைகளை பேணி சஹாபாக்கள் சலபுசாங்களுடைய வழிமுறையிலே பயணிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹு தாலா நம்ம எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.